ஒரு தீப்பொறியின் பிறப்பில்தான் இந்த பிரபஞ்சத்தின் விதி மாற்றி எழுதப்பட்டது. பல்லாயிரம் யுகங்களுக்கு முன்பு இருள் நிறைந்த உலகத்தில் ஓம் எனும் மந்திரம் தோன்றியது. அந்த ஒலி ஒரு ஞான புயலாக மாறி அசுரர்களின் ஆணவத்தை அழித்து பக்தர்களின் காவலனாக நின்றது. அவர் பெயர் சொன்னாலே அகந்தை அடங்கும், உருவம் பார்த்தாலே பயம் விலகும். அவர்தான் தமிழ் கடவுள் வேலாயுதன் முருகன். முருகப்பெருமான் பிறப்பு மிக முக்கியம். தக்ஷன், காசியபர் போன்ற ரிஷிகள் கடுமையான தவம் செய்தனர். அந்த தவத்தில் தேவியின் மகனாக பிறந்தவர். ஆறு தாமரைகளில் ஆறு குழந்தைகள் ஒன்றுபட்டு ஆறு முகங்களும் பன்னிரு கரங்களும் கொண்ட முருகனாக இணைந்தனர். முருகனின் ஆறு முகங்கள் வெறும் வடிவங்கள் அல்ல. ஒவ்வொரு முகமும் ஒரு குணத்தையும் தத்துவத்தையும் குறிக்கிறது. ஒரு முகம் ஞானம், ஒரு முகம் அழகு, ஒரு முகம் வீரத்தை, ஒரு முகம் அருள், ஒரு முகம் பக்தர்களுக்கு மோட்சம், ஒரு முகம் யாகம், வேல், பூஜை போன்ற குணங்களை குறிக்கிறது. முருகனின் கையில் இருக்கும் வேல் வெறும் ஆயுதம் அல்ல. அது அறிவை வெளிச்சமாக்கும் சக்தி, அறியாமையை அழிக்கும் கருமாயுதம். சூரபத்மன் என்ற அசுரனை அழிக்க பார்வதி தேவி தன்னோட சக்தியை ஒன்று சேர்த்து வேலாக மாற்றிக் கொடுத்தார். வேல் வெற்றி, ஞானம் மற்றும் நன்மைக்கு அடையாளம். மயில் அழகு மற்றும் ஞானம், அகந்தையை அகற்றும் சின்னம். சேவல் அறிவை பரப்பும் கொடி, பக்தர்களை ஆபத்துகளிலிருந்து காக்கும். சூரபத்மனின் அகந்தையை அழித்து முருகன் அவற்றை தன் வாகனமும் கொடியாவும் ஆக்கினார். முருகனுக்கு ஆறு முக்கிய வீடுகள் உள்ளன. திருப்பரங்குன்றம் திருமண அருள், திருச்செந்தூர் சூரபத்மனை அழித்து தேவைகளை காப்பாற்றுதல், பழனி ஞானம் மற்றும் குழந்தை மனசின் சின்னம், சுவாமிமலை சிவனை நோக்கி ஞான உபதேசம், திருத்தணி வள்ளி திருமணம், பழமுதிர் சோலை கருணை மற்றும் உபதேசம். முருகனை வணங்கும் சக்தி வாய்ந்த மந்திரம் ஓம் ச ர வ ந ப வ Saravana Bhava. ச செல்வம், ர அறிவு, வ சுகம், ந எதிரிகளை ஜெயிக்க, ப ஆபத்திலிருந்து காப்பாற்ற, வா உடல் ஆரோக்கியம். இந்த ஆறு எழுத்துகள் முருகனின் முழுமையான அருளையும் குறிக்கின்றன. முருகன் வெறும் கடவுள் அல்ல, நம் தமிழின் அடையாளம். அவர் வேல், மயில், சேவல், ஆறு முகங்கள் அனைத்தும் அறிவையும் வீரத்தையும் குறிக்கின்றன. அவரை மனசார நம்பி வணங்கினால் வாழ்வில் வெற்றி, ஞானம், அருள் நிச்சயம் கிடைக்கும். ஓம் Saravana Bhava வேலாயுதன் முருகன், தமிழர்களின் தெய்வம், நம் காவலன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ பிடித்திருந்தால் ஒரு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யவும்.